தளபதி விஜய் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறமா திரும்பவும் நடிப்பாரா இல்ல முழு நேர அரசியல்வாதியா ஈடுபடுவாரா அப்படின்றத வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவுல விஜய், அஜித், ரஜினி போன்ற ரசிகர்களோட செலிப்ரேஷன் ஜாம்பவான்கள் சினிமா விட்டு விலகிட்டா தமிழ் இண்டஸ்ட்ரி, ஐ மீன் இந்த கோலிவுட் சினிமாவுக்கு பெரும் இழப்புன்னு தாங்க சொல்லணும். முக்கியமா இதுல தளபதி விஜய் அவர்கள் சினிமாவை க்ளோஸ் பண்ண போறது தான் ரசிகர்கள் வருத்தப்படுறதை விட பல தியேட்டர் உரிமையாளர்கள் வருத்தப்பட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து பல தளபதி ரசிகர்களும் அவர் கூட நடிக்கிற துணை நடிகர்களும் திரும்ப நீங்க நடிப்பீங்களா அப்படின்னு தொடர்ந்து அவர்கிட்ட கேட்டுட்டே இருக்கிறப்ப சைலண்டா ஸ்மைல் பண்ணி பதில கொடுப்பாரு. ஆனா அந்த பதில்ல திரும்ப நடிப்பாரா நடிக்க மாட்டாரா அப்படின்றது நமக்கு புரியாத புதிர் போலவே இருக்கும். இந்த சூழல்ல ஜனநாயகன் படத்துல மகளா நடிச்சிட்டு இருக்க மமிதா பைஜு ஒரு ஃபெஸ்டிவல் ஈவென்ட்ல
ഞാൻ ചോദിച്ചു ഇത്, സാർ ഇത് ലാസ്റ്റ് പടമായിരിക്കുമോ, എന്താണ് എല്ലാവരും
திரும்ப நடிப்பீங்களா அப்படின்னு மமிதா பைஜு கேட்டதுக்கு யாருக்கு தெரியும், அரசியல் முடிவுகள் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கும் அப்படின்னு தளபதி சொன்னாராம். இதே சூழல்ல இந்த வீடியோவை பாருங்க.
ஜனநாயகன்ல ஒரு சின்ன கேரக்டர் போவார். அப்போ நான் அவர் கூட ஷூட் ஸ்பாட்ல உட்கார்ந்துருக்கும் போது என்னம்மா போய் தான் லாஸ்ட் ஃபிலிமா அப்படின்னு அப்படின்னாரு. அவர் தெரியும்ல, அவ்வளவுதான்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே?
என்னடா சொல்ற?
யாரும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாங்க. தேர்தல் முடிவுகள் என்னவாக இருந்தாலும் திரும்ப நடிப்பதற்கான வாய்ப்பு 100க்கு 0% கூட கிடையாதுங்க. சப்போஸ் நடிச்சாலும் எல்சியூ யூனிவர்ஸ்ல சின்ன கேமியோ மட்டும் பண்ணுவாரு. கண்டிப்பா ஜனநாயகன் தான் ஒன் லாஸ்ட் டைம். சோ எந்த சோசியல் மீடியா ஃபேக் ரூமரையும் நம்பாதீங்க. சோ ஜனநாயகன்ல ஒன் லாஸ்ட் டைம் அப்படின்னு அனிருத் சொல்லியிருந்தாலும் இந்த வீடியோக்கு கீழே ஒன் லாஸ்ட் டைம்னு நீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.